பக்கம் பக்கம் பதிலடி, சது பக்கம் சரவெடி, அண்ணா பண்ணும் அதிரடி. பாத்தி யாரு?
திருவிளையாடலை அமித்ஷா அவர்கள் இந்த மதுரை மண்ணிலிருந்து நடத்த காத்திருக்கிறார் என்பதுதான் இன்னைக்கு அரசியல் செய்தி. அமித்ஷா அவர்கள் தமிழகம் வருகிறார் என்றவுடன் பிஜேபி காரனுக்கு எவ்வளவு மகிழ்ச்சி வந்ததோ அதை விட அதிக அச்சம் திமுக காரனுக்கு வந்துவிட்டது என்பது நமக்கு தெரிகிறது. D M K is afraid of Amit Shahji. அந்த அளவிற்கு அவர்கள் அந்த பெயரை கேட்டு அரண்டு போயிருக்கிறாங்க. மிசாவையே பார்த்தவர்கள் நாங்கள் என்று ஸ்டாலின் ஒரு முறை சொன்னார். நீ மிசாவை தாயா பார்த்திருப்பீங்க ஐயா, இன்னும் அமித்ஷாவை நீங்கள் பார்த்ததில்லையா என்று நாங்கள் பதிலுக்கு சொன்னோம். அப்படி ஒரு நிலைமை இங்கே உருவாயிருக்கிறது. அதனால் தான் இந்த ஏற்பாடு. தொடர்ந்து இந்த நிகழ்ச்சி நடைபெறும். முக்கிய தலைவர்கள் எல்லாம் பேச இருக்கிறார்கள். கடைசியாக அமித்ஷா அவர்கள் நமக்கு வழிகாட்ட இருக்கிறார்கள். அவரது ஹிந்தி உரையை ஸ்ரீகாந்த் அவர்கள் தமிழிலே மொழிபெயர்க்க இருக்கிறார்கள். யாரும் நாம் கலைய மாட்டோம், நாம் எல்லாம் நிர்வாகிகள். சூரியன்லாம் நம்ம ஒன்னும் செய்து விட முடியாது. அரசியல்லே சூரியன் ஒன்னும் செய்ய முடியல, மாலை நேரத்தில் மறைய போகிற சூரியன் நம்ம என்ன செய்து விடுவார் என்றுதான் நாம் பார்க்க வேண்டும். அனைவரும் இருந்து சிறப்பித்து செல்லும்படி அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். வந்து சிறப்பித்த உங்கள் அனைவருக்கும் எனது வரவேற்புகளை தெரிவித்து விடைபெறுகிறேன். பாரத் மாதா கி, பாரத் மாதா கி. வெற்றிவேல் முருகனுக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
பச்சைக்கூரி தப்பாதுடா, சிங்க இது சிக்காதுடா, சுத்து போட்டு நிக்காதடா, சூற விட்டா தாங்காதுடா. சிவன்டா சிவன்டா சிவன்டா, எதுக்க எவன்டா எவன்டா எவன்டா.